இது நம்ம தோட்டத்து வாழை மரம் பாருங்கள். கல்யாணத்துக்கு மரம் வெட்டிக்கிட்டு போகிறாங்க. ரெண்டு மரம் வெட்டிக்கிட்டு போகிறாங்க. இது வந்து முந்த வாழை. இன்னொரு மரம் காய் பறித்ததுனால அதை வெட்ட முடியாது. இது காய் பறிக்காத மரம். பாருங்கள், பாரு தார் காட்டுறேன். வாழைத்தார் கீழே பாருங்கள், முந்த வாழை இது. இது தேன் வாழை ரைட்டுங்க. அடுத்தது தான் முந்த வாழை எடுத்துகிட்டு வராங்க. தேன் வாழை இது ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்குறேன். சோடி 1000 ரூபாய்க்காவது கொடுக்கணும். ஆனால் அந்த அளவுக்கு போகலை. இங்கே வந்து இவங்க புரோக்கர் போல் தெரியுது, வாங்கிட்டு போய் அவங்க அங்கே கொடுக்குறாங்க. இதுதான் முந்த வாழை. இதுவும் 400 ரூபா தான். ரெண்டு மரத்துக்கு 800 ரூபா கொடுத்தாங்க. சரி, நானும் காய் விற்றா அவளுக்கு தான் விற்கிதுன்னு கொடுத்துட்டேன். இல்லைன்னா கொண்டு போய் வீட்டு வீட்டுக்கு கொடுக்குறதா இருக்குதுன்னு. இன்னும் கொஞ்சம் தார் பெருசாக இருந்தால் சோடி 1000 ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன்னு சொல்லிருக்கிறாங்க. சோடி 1500 ரூபாய்க்கும் கொடுக்குறாங்க ஒவ்வொருத்தர். நான் வந்து 800 ரூபாய்க்கு தான் கொடுத்தேன். பாருங்கள், ரெண்டு மரமும் வண்டியில் ஏற்றியாச்சு. தாரை பாருங்கள், ஒன்று முந்த வாழை, ஒன்று தேன் வாழை. இவங்க கொண்டு போய் வேறு இடத்துல வெட்டிட்டு போய் சோடி சேர்த்து விற்றுருவாங்க. இவங்க எப்படியும் கண்டிப்பாக சோடி அதான் நம்மக்கிட்ட வாங்காதால பாதி ரேட்டு அவங்களுக்கு. மிச்சமாக கூட விற்பாங்க, 2000த்துக்கு கூட விற்பாங்க. நன்றி.